ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சத்துணவு திட்டத்திற்கான வேலை வாய்ப்புகள் 2025 2026ஆம் ஆண்டிற்கான சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சத்துணவு திட்டம் சத்துணவு மையங்களில் நிரப்பப்பட உள்ள சுமார் 8997 சமையல் உதவியாளர்கள் பணியிடங்களை நிரப்புதல். இது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்திற்கும் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. நீங்கள் இந்த மாவட்ட வெப்சைட் வழியாக தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விருதுநகர் மாவட்டத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. இது என்னைக்கு ஸ்டார்ட் டேட்டு, என்னைக்கு எண்டு டேட்டு, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்தெந்த பள்ளியில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்கு, எந்தெந்த பள்ளியில் யாருக்கு முன்னுரிமை இருக்கு. அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வாரியாக ஆதி திராவிடர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் இவர்களுக்கெல்லாம் எங்கெல்லாம் முன்னுரிமை இருக்கு அப்படின்னு டீட்டெயில்ஸு. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எப்படி, இந்த ஃபார்மை எப்படி டவுன்லோட் பண்ணி எப்படி அப்ளை பண்ணணும், இந்த ஃபார்மை அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணி எங்கே கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்ற முழு விவரம் இந்த வீடியோவில் இருக்கு. இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நாம பார்க்க போற வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்துணவு ரெக்ரூட்மெண்ட் 2025 2026. அதாவது சத்துணவு திட்டத்தில் அங்கன்வாடி அந்த மையத்தில் பார்த்தீங்கன்னா 2025-26க்கான வேலைவாய்ப்புகள் இப்போது எல்லா மாவட்டத்திலையும், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலையும் மாவட்ட வாரியாக ரெக்ரூட்மெண்ட், அதாவது அந்தந்த வெப்சைட் மாவட்டங்களுடைய வெப்சைட்டுக்கு வழியாக தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ண விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி டவுன்லோட் பண்ணி அந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது, எப்படி யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அந்த அப்ளிகேஷனில், யார் அந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த சத்துணவு திட்டம் அந்த அங்கன்வாடி வேலைக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்தெந்த கிராம வாரியாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற முழு விவரம் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எந்த இடத்துல எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, அது யார் அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் முழுசும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த வகையில் தமிழ்நாடு அரசின் அங்கன்வாடி வேலைவாய்ப்புகள், அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஊட்டச்சத்து திட்டத்தின் கீழ் அனைத்து பஞ்சாயத்து ஒன்றியங்களிலும் பள்ளி ஊட்டச்சத்து மையங்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த சத்துணவு 2025, இந்த அங்கன்வாடி வேலைவாய்ப்புகள் 2025. இதில் தமிழ்நாடு உள்ள ரெக்யர்மெண்ட் அப்படின்றத போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். ஃபர்ஸ்ட்டு விருதுநகர் மாவட்டத்துக்கு அதை அறிவிச்சிருக்காங்க. நம்ம இந்த விருதுநகர் மாவட்டத்துக்கான டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் இல்லை லேப்டாப்பில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட்டு இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
நீங்கள் விருதுநகர் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா, அதாவது நீங்கள் எந்த மாவட்டமோ தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்துக்கும் அறிவிச்சிட்டு இருக்காங்க. நான் விருதுநகர் மாவட்டத்தில் இப்போ ரீசெண்டாக அது நோட்டிஃபிகேஷன் வந்தனால அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ விருதுநகர் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணாவே போதும். ஸோ அந்த வெப்சைட் ஃபர்ஸ்ட்லேயே இருக்கும், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றது பார்த்தீங்களா? அதாவது virudhunagar.nic.in. இதே மாதிரி தான் dharmapuri.nic.in, Salem nic.in, Namakkal nic.in, Chennai nic.in, அந்த மாதிரி வெப்சைட் எல்லாமே வரும். ஸோ எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்துக்கான இதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வேக்கன்ஸ்னு. இந்த வகையில் விருதுநகர் மாவட்டத்தை நம்ம சூஸ் பண்ணுறோம். விருதுநகர் மாவட்டத்தை கிளிக் பண்ணுங்கள். அந்த வெப்சைட்டோட லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே இருக்கு பாருங்க, noon meal cook assistant vacancy notification. ஓகேங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்க. இந்த noon meal cook assistant vacancy notification இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு விருதுநகர் மாவட்டத்தில் என்ன நோட்டிஃபிகேஷன், அதாவது இன்னைக்கு என்ன ரெக்ரூட்மெண்ட் போஸ்ட் பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி என்ன நோட்டிஃபிகேஷன் போஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற முழு விவரம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் application are invited for the post of cook assistant in nutrition centre in Virudhunagar district through the nutrition scheme. இதோட ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 11/4/2025, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி. எண்டு டேட் வந்து 29/4/2025. இதில் இந்த நாளைக்குள்ள நீங்கள் இதை அப்ளை பண்ணணும். இந்த அப்ளிகேஷனை எப்படி டவுன்லோட் பண்ணி நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அது ஒன்று தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ஊரில் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு 2 கிராமத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த ஏரியாவில் இருக்குதான்னு போய் பாருங்கள். அந்த ஏரியாவில் இருந்தாவே அதெல்லாம் கவர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பாருங்க, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை இதில் இருக்குது. இதில் நாம் ராஜபாளையம் அப்படின்றத கிளிக் பண்ணலாம். ஏன்னா அங்கே என்னென்ன வேக்கண்ட் இருக்குது அப்படின்றது அந்த ராஜபாளையம் நகராட்சி, அதாவது அந்த மாநகராட்சி நகராட்சி வட்டாரத்தின் பெயர் தான் ராஜபாளையம். அதில் வந்து எந்த கிராமத்தில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்கு, அது யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்றது நீ தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணாதான் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். எல்லாரும் அப்ளை பண்ணாதீங்க, கண்டிப்பாக கிடைக்காது. யாருக்கு அங்கே முன்னுரிமை இருக்குது, அதாவது ஆதி திராவிடருக்கு இருக்கா, பழங்குடியினருக்கு இருக்கா, இல்லை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினருக்கு இருக்கா, இல்லை முன்னாள் இராணுவத்தினருக்கு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். அந்த ஏரியாவில் அந்த கிராமத்தில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த வகையில் ராஜபாளையத்தில் பார்த்தீங்கன்னா சஞ்சீவிநாதபுரம் துவக்கப்பள்ளி ராஜபாளையம், விவேகானந்தா வித்யாலயா துவக்கப்பள்ளி ராஜபாளையம். இங்க பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடருக்கு முன்னுரிமை அப்படின்னு போட்டிருக்காங்க, பழங்குடியினருக்கு முன்னுரிமை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இவங்க தான் அங்கே அப்ளை பண்ண முடியும். மற்ற யார் அப்ளை பண்ணாலும் அவங்க எலிஜிபிள் கிடையாது. ஓகேங்களா? இந்த சமையல் உதவியாளர் காலி பணியிட விவரம் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணலாம். யாருக்கிட்டையும் போய் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்களே உங்கள் மொபைல் ஃபோனில் இல்லை உங்கள் லேப்டாப்பில் ஏதாவது நீங்களே ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பொது போட்டி அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே முன்னுரிமை. ராஜபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, மவுண்ட் சியோன், இங்கே பார்த்தீங்கன்னா பொது போட்டி இருக்கு.
அந்த வகையில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அது மட்டும் எல்லாமே இருக்கு. ஸோ இப்போ எப்படி நீங்கள் எந்த கிராமத்தில் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. சப்போஸ் இது தெரியாதவங்க நம்ம வீடியோவில் இதுக்கான லிங்க் வச்சிருக்கேன், நீங்கள் டைரெக்டாக அதை கிளிக் பண்ணினாலும் அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து விருதுநகர் மாவட்டத்துக்கான இதுதான். இது மற்ற மாவட்டங்களுக்கும் நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த விருதுநகர் மாவட்டத்துக்கு பின்னாடி போங்க. இந்த டவுன்லோட் அப்ளிகேஷன் ஃபார்மேட் அப்படின்றது பார்த்தீங்களா, அந்த வெப்சைட்டுக்கு வாங்க. மறுபடியும் வந்துட்டு இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணினா உங்களுக்கு ஒரு டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆகும் டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க காமிக்கிறேன். விருதுநகர் மாவட்டம் சத்துணவு திட்டம் சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவம். இதாங்க அது சமையல் உதவியாளர் போஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? இதுல எவ்வளவு வேக்கன்ட் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த மாவட்டத்துல, விருதுநகர் மாவட்டத்துல இதுல வந்து கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களுக்கும் அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில மொத்தமா சொல்றேன் நான். சத்துணவு மையங்களில் நிரப்ப உள்ள 8997 சமையல் உதவி பணியாளர்களுக்கான பணியிடங்கள் நிரப்புதல், அரசாணை வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வழங்குதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாவட்டம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த வகையில இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாவட்டம், அது கீழே பார்த்தீங்கன்னா விருதுநகர். விருதுநகர் மாவட்டத்துக்கு உட்பட்டவங்க மட்டும்தான் அதை அப்ளை பண்ண முடியும். ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி, மாநகராட்சி, அதில் நீங்க என்னவோ அதை நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க. விண்ணப்பிக்கும் பள்ளி, இப்பதான் சொன்னேன், நீங்க எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க அப்படின்றத அதை பார்த்துட்டு ஃபில் பண்ணணும். இதை ஃபில் பண்றதுக்கு முன்னாடி இதுக்கு கீழே வந்து எலிஜிபிள், அதாவது நீங்க எதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்றது பார்த்து தெரிஞ்சுக்கணும். யார் யாரெல்லாம் தகுதியா இருக்கீங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். அந்த தகுதியா இருக்கிற டீட்டெயில்ஸ் நான் முதல்ல சொல்லிடுறேன். இத்துடன் என்னென்ன இணைக்கணும் அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேன் உங்களுக்கு. இந்த நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தோல்வி அல்லது தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 10வது பாஸ் இருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி, அவங்க அப்ளை பண்ணலாம், எலிஜிபிள் தான். சரளமாக தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே இது கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே அப்ளை பண்ணலாம். வயது வரம்பு பொது பிரிவினர் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் SC ஆகியோருக்கு குறிப்பிட்ட தேதியில் 21 வயது பூர்த்தியடைந்தும் 40 வயதுக்கு மிகாதவராகவும் இருக்க வேண்டும். பழங்குடியினருக்கு 18 வயது பூர்த்தியடைந்தும் 40 வயதுக்கு மிகாதவராகவும் இருக்க வேண்டும். முக்கியமானது, விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டோர் 20 வயது பூர்த்தியடைந்தும் 40 வயதிற்கு மிகாதவராகவும் இருக்க வேண்டும். ஆதரவற்ற பெண், கணவனால் கைவிடப்பட்டோர், மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடைய பெண், மாற்றுத்திறனாளி கணவனுடைய குடும்ப தலைவி, விண்ணப்பதாரரின் குழந்தைகளோ அல்லது கணவனோ விபத்து மற்றும் நாள்பட்ட நோயினால் பாதிப்படைந்து படுக்கையில் உள்ளவோர்.
படுக்கையில் உள்ளவர், 2 குழந்தைகளுடைய 40 வயதுக்குட்பட்ட விதவை, குறைந்தது 2 பெண் குழந்தைகள் உள்ள போன்ற சிறப்பினங்களுக்கு உரிய வகையில் சான்றிதழ் சுய சான்றப்பமிட்ட நகலுடன் சமர்ப்பிக்க வேண்டும். ஆதார், குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஜாதி சான்றிதழ், ஆதரவற்ற பெண் எனில் தாய் மற்றும் தந்தை இறப்பு ஆகிய சான்றுகளில் சுய சான்றப்பமிட்ட நகலுடன் சமர்ப்பிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம தூர சுற்றளவு நியமனம் கோரும் மையத்தில் விண்ணப்பதாரரின் குடியிருப்பதற்கும் இடைப்பட்ட தூரம், இதுதான் ரொம்ப முக்கியமானது. 3 கிலோமீட்டர் தான் இருக்கணும். நீங்க இருக்கிற வீட்டுல இருந்து அந்த ஸ்கூல் வந்து 3 கிலோமீட்டருக்கு இடையில் இருக்க வேண்டும். ஊராட்சி ஒன்றிய, ஊராட்சி குக்கிராமம், வருவாய் கிராமம் போன்றவையை கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு, மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு கீழ்கண்ட குறைபாடு உள்ளவர்கள் மற்றும் உரிய அடையாள அட்டையுடன் விண்ணப்பிக்க வேண்டும். குறைவான பார்வைத்திறன் மூலம் கண்ணாடி சரி செய்யப்பட்டது. உடல் இயக்க குறைபாடு ஒரு கால், ஓகேங்களா. குணப்படுத்தப்பட்ட தொழுநோய் 40% கைகளின் முழு செயல்பாட்டு திறன், உணர்திறன் மற்றும் செயல்திறன் உள்ளடக்கியது. குறிப்பிட்ட கற்றல் திறன் குறைபாடு, விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டோர்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு 25% இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது வந்து வட்டாட்சியருடன், அதாவது தாசில்தாருடன் சான்று இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பங்களை தபால் அல்லது அஞ்சல் மூலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு அனுப்பும் போது ஏற்படும் கால தாமதத்திற்கு துறை பொறுப்பேற்காது. நீங்க எதுக்கு இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்க? டைரக்டாவே கொண்டு போய் கொடுத்துருங்க. பத்திரிகை செய்தி அறிவிப்பில் குறிப்பிட்ட தேதிக்கு பின்னர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பெறப்படும் விண்ணப்பங்கள் கட்டாயமாக ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதாங்க நிபந்தனைகள். இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு இந்த ஃபார்மை கொடுக்கும்போது நீங்க கொடுத்துட்டீங்களா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு. சமையல் உதவியாளர் பணிக்கான விண்ணப்பம் யார் அப்ளை பண்றீங்களோ என்பவரிடமிருந்து இந்த தேதியில இந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துல பெறப்பட்டது அப்படின்னு துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சத்துணவு அமைப்பாளர் வந்து ஒரு கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. சத்துணவு கையொப்பம் போட்டு கொடுப்பாங்க. அந்த இது ஃபார்மை வாங்கி வச்சுக்கோங்க. ஃபார்ம் கொடுத்ததுக்கு அப்புறம். ஆனா இந்த ஃபார்ம் கொடுக்கும்போது என்னென்ன டாக்குமெண்ட் அனுப்பணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்றேன். அதை டீட்டெயிலாக கேட்டு ஃபில் பண்ணுங்க. விண்ணப்பதாரரின் பெயர், இதெல்லாம் மேல இருக்கிற மாவட்டம் எல்லாம் ஏற்கனவே சொல்லி முடிச்சிட்டேன். சமீபத்தில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம், அந்த போட்டோவை அதை ஒட்டுங்க. ஒட்டி முடிச்சுட்டு விண்ணப்பதாரரின் பெயர், உங்களுடைய பெயர், தந்தை அல்லது கணவர் பெயர், மொபைல் நம்பர், இது ரொம்ப முக்கியமானது, கரெக்டாக கொடுங்க. இதில் தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்களா இல்லையன்றது.
விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி குடும்ப அட்டையின் உள்ளபடி மற்றும் வட்டாட்சியரிடமிருந்து பெறப்பட்டது. இதுதான் ரொம்ப முக்கியம். இருப்பிடச் சான்றிதழ் வாங்கியிருக்கணும். ஊராட்சி ஒன்றியம், நகராட்சியின் பெயர். அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி சான்று இணைக்கப்பட வேண்டும். நீங்க 10வது ஃபெயிலு அல்லது பாஸ், அதுக்கு ஒரு மார்க் ஷீட் வந்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த மார்க் ஷீட்டை அட்டாச் பண்ணுங்க. தமிழில் கட்டாயம் எழுத படித்திருக்க வேண்டும். எல்லாருமே தமிழ் தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்ல ஈஸியாக எழுதுவீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி, வயது. முதல்ல டேட் ஆஃப் பர்த் எழுதி முடிச்சுட்டு அப்புறம் எத்தனை வயசு அப்படின்னு எழுதுங்க. ஜாதி மற்றும் உட்பிரிவு வட்டாட்சியர் சான்று இணைக்கப்பட வேண்டும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருப்பீங்க பார்த்தீங்களா, ஜாதி சான்றிதழ், இதில் எழுதிட்டு அதை அட்டாச் பண்ணணும். மாற்றுத்திறனாளி ஆம் எனில் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை இணைக்கப்பட வேண்டும். இல்லைன்னா ஜஸ்ட் டிக் பண்ண போதும். விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டோர்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்கள் ஆம் எனில் வட்டாட்சியரின் சான்று இணைக்கப்பட வேண்டும். அதுவும் அதே மாதிரி தான், ஆம்னா டிக் பண்ணிட்டா டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணும், இல்லைன்னா ஜஸ்ட் டிக் பண்ணால் மட்டும் போதும். பணியிடம் கோரும் மையம், பள்ளியின் பெயர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிங்களா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ராஜபாளையத்தில் நீங்கள் எந்த பள்ளிக்கூடத்தில் சூஸ் பண்ணீங்களோ அந்த பள்ளிக்கூடத்தின் பெயர் எழுதியிருக்கணும், அதோட அட்ரஸ் கிளீனாக எழுதியிருக்கணும். விண்ணப்பதாரர் இருப்பிடத்திற்கும் பணியிடம் கோரும் மையத்திற்கும் இடைப்பட்ட தூரம் 3 கிலோமீட்டருக்குள் இருத்தல் வேண்டும். நல்லா செக் பண்ணிக்கோங்க. 3 கிலோமீட்டர்ல இருந்தால் தான் நீங்கள் எலிஜிபிள், இல்லைன்னா எலிஜிபிள் கிடையாது. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு க்ளீனாக சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்து இதை ஃபில் பண்ணி உங்களுடைய கையெழுத்துங்க போட்டுட்டு 4 இடம் இணைப்பு வந்து பள்ளி மாற்றுச் சான்றிதழ், அதாவது டிசி ஜெராக்ஸு, SSLC நீங்கள் பாஸாக இருந்தாலும் சரி ஃபெயிலாக இருந்தாலும் சரி அதோட ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணுங்க. குடும்ப அட்டை xerox, ration card xerox, Aadhaar அட்டை ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு ஜெராக்ஸு, ஜாதி சான்றிதழ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, இது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி நீங்கள் கொண்டு போய் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கே கொடுக்கணும், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு ஒப்புகை சீட்டு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வெயிட் பண்ணுங்க. நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் உங்களை கண்டிப்பாக கூப்பிடுவாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இதே மாதிரி தான் எல்லா மாவட்டத்திற்கும் அந்தந்த வெப்சைட்டுக்கான லிங்க்ல அந்த நோட்டிஃபிகேஷன் ரெக்ரூட்மெண்ட்ல அந்த போஸ்டிங் வந்துட்டு இருக்கு. நீங்க அதை பார்த்து அப்ளை பண்ணலாம். சமையல் உதவியாளர் பணிகளுக்கான விண்ணப்பம் இதே மாதிரி தான் இருக்கும். நீங்க இதை பார்த்து கூட ஃபில் பண்ணலாம். இதுக்காக நான் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிறேன் வேற மாதிரி இருக்கும்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் இதே ஃபார்மேட்டு தான். டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் நேம் மட்டும் சேஞ்ச் ஆகும், மற்றபடி எல்லாமே காமன் தான். ஸோ இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் ஃபில் பண்ணி கொண்டு போய் கொடுக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் வேற ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் வேணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க, அதற்கான பதில் விரைவில் தெரிவிக்கப்படும்.
இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.